ربنا ولا تحملنا ما لا طاقة.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. லுக்மான் அலைஹி வஸல்லம் என்ற நல்லடியார் தன் மகனுக்கு கூறிய 8 பொன்னான உபதேசங்களை பற்றி இந்த பதிவிலே பார்க்க இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லா. எனதருமை மகனே, நீ தொழுகையில் இருந்தால் உன் உள்ளத்தை பாதுகாத்துக்கொள். நீ உணவில் இருந்தால் உன் வயிற்றை பாதுகாத்துக்கொள். நீ பிறர் வீட்டில் இருந்தால் உன் கண்களை பாதுகாத்துக்கொள். நீ மனிதர்கள் முன் இருந்தால் உன் நாவை பேணிக்கொள். எனதருமை மகனே, 2 விஷயங்களை மறந்து விடாதே. ஒன்று அல்லாஹ்வை நினைவு கூறுவது, மற்றொன்று மரணத்தை நினைவு கூறுவது. எனதருமை மகனே, 2 விஷயங்களை நீ மறந்துவிடு. ஒன்று நீ பிறருக்கு செய்த உதவி, மற்றொன்று உனக்கு பிறர் செய்த கெடுதி. நூல் தஃப்சீர் இப்னு லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறக்கூடிய இந்த பொன்னான உபதேசங்களை நாம் நம்முடைய அருமை மகன்களுக்கு கூறுவோமாக. நம் மகன்களோடு சொர்க்கத்தில் செல்லக்கூடிய பாக்கியத்தை வல்ல இறைவன் தந்தருள்வானாக என்று பிரார்த்தித்த வண்ணம் நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.